வணக்கம், வாழ்க வளமுடன். இன்னைக்கு ஒரு வித்தியாசமான புத்தகத்தை பத்தி தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். அதாவது புத்தகம் ஏன் படிக்க வேண்டும் என்று சொல்லும் புத்தகம் தான் இந்த புத்தகம். அதனால நான் என்ன உங்களை கேட்டுக்கிறேன்னா, முதல்ல இந்த புத்தகத்தை படிங்க. வேற எந்த புத்தகமும் படிக்க வேணாம், முதல்ல இதை படிங்க. இதுல உள்ள கருத்துக்கள் எல்லாம் நீங்க ஆழமா படிச்சு புரிஞ்சுக்கிட்டு அதற்கப்புறம் நிச்சயமா நீங்க மாறுவீங்க, புத்தகத்தை படிக்கிற அந்த பழக்கத்துக்கு போயிடுவீங்க என்பது என்னுடைய நம்பிக்கை. அதனால முதல்ல இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க, அதற்கப்புறம் உங்கள் விருப்பம். சரி, இந்த புத்தகத்துல என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க என்பதை பார்க்கலாம் வாங்க. புத்தகத்தை வாசிக்கும் பழக்கம் இருந்தால் அது உங்களை கவலையிலிருந்து விடுவிக்கும் என்கிறார் ஆசிரியர். உயர்ந்த சிந்தனைகளை அளிக்கும். எங்கும் எதற்கும் யாருக்கும் அடிமையாகாமல் சுதந்திர மனிதனாக வாழ வழிவகுக்கும். பார்க்கின்ற இயற்கையையும் சிறிய உயிரிகளையும் ரசிக்க தூண்டும். சமூகத்தின் மீதும் சக மனிதர்களின் மீதும் அக்கறையும் பொறுப்பும் உள்ளவராக உங்களை மாற்றும். இதுபோல பல நன்மைகளை வழங்கிடும் வாசிப்பு பழக்கத்தினை இந்த சமூகத்திடம் பரப்பிக்கொண்டே இருக்க வேண்டும் என்கிறார் ஆசிரியர். வெற்றி தோல்விகளை எதிர்பாராமல் வாசிப்பை பரப்பிக்கொண்டே இருங்கள், அது ஒன்றே புத்தகங்களுக்கு நாம் செய்யும் சிறந்த பதில் மரியாதை என்கிறார். நாம் வாழும் உலகம், நம்மை சுற்றி என்ன நிகழ்கிறது, அரசியல் என்றால் என்ன, அதை முடிவெடுப்பது யார், பயன் பெறுவது யார், நாம் செய்ய வேண்டியது என்ன, செய்யக்கூடாதது என்ன எனும் அறிவினை வாசிப்பு மட்டுமே கொடுக்கும். இளைஞர்களை பொறுத்தவரை வாசிப்பது என்பது வேண்டாத செயல். 2% குறைவான மாணவர்களே பாடத்தை தாண்டி நாளிதழ்களையோ செய்திகளையோ படிக்கிறார்கள். வருடத்திற்கு ஒரு புத்தகமாவது வாசிப்பவர்கள் 1% மட்டுமே. 9ஆம் வகுப்பிற்கு பிறகு கல்லூரி வரை ஒரு புத்தகம் கூட வாசிக்காதவர்கள் 90% பேர் என்பது வருத்தம் அளிக்கும் செய்தி. வாசிப்பு என்னவெல்லாம் செய்யும் என்று பட்டியலிடுகிறார். பெரியாரையும் அம்பேத்கரையும் வாசித்தவர்களால் சாதியோ மதமோ பார்க்க முடியாது. ஒரே ஒரு சூழலியல் நூலை வாசித்தவர்களால் சூழலுக்கோ புழு பூச்சிகளுக்கோ தீங்கிழைக்கும் செயலை செய்ய முடியாது. சிற்பங்களை பற்றி வாசித்தவர்கள் ஒருபோதும் ஓவியங்களின் மீதோ சிற்பங்களின் மீதோ இருக்க மாட்டார்கள். வரலாற்று நாயகர்களை வாசித்தவர்கள் திரைப்பட நடிகர்களை கொண்டாட மாட்டார்கள். பொது நல சித்தாந்தங்களை வாசித்தவர்களால் சுயநலத்தில் வாழ முடியாது. உண்மையான சமூக இழிவு என்பது அறியாமையே. மனிதன் தன்னை வளப்படுத்தி கொண்டு இந்த பூமியை காப்பாற்றி அடுத்த தலைமுறைக்கு வழங்கிட வாசித்தே ஆக வேண்டும். வாழ்க்கைக்கு உதவும் வாசிப்பு, வாழ்க்கையை புரிந்து கொள்ள உதவும் வாசிப்பு, பொழுதுபோக்குக்கு வாசிப்பு, முதல் இரண்டு வாசிப்பே நமக்கு தேவையானது. வாசிப்பு என்பது ஒற்றை செயல்பாடு கிடையாது. அனைத்து வகையான தனித்திறன்களும் வாசிப்பை மையப்படுத்தியதே.
தனித்திறன்களை மேம்படுத்திக் கொள்ளவும் அதை வெளிக்காட்டவும் வாசிப்பு துணையாய் இருக்கிறது. வாசிப்பால் பல நன்மைகள் கிடைக்க பெற்றாலும் ஏன் பெரும்பாலானவர்கள் வாசிப்பதில்லை? காரணம் குடும்பச் சூழல், பயிற்சியின்மை, ஆர்வமின்மை, வழிகாட்டலின்மை, ஊக்குவிப்பின்மை, கவனச்சிதறல்களான இணையம், ஸ்மார்ட் போன், தொழில்நுட்பம் போன்றவையே. பள்ளி கல்லூரிகளில் கொடுக்கப்படும் கல்விசார் அழுத்தங்கள் முக்கிய காரணங்களாக இருக்கின்றன. இந்த நூற்றாண்டில் இரண்டே வகையான மனிதர்கள் தான் இருக்கிறார்கள். ஒன்று திரைக்கு உள்ளே இருப்பவர்கள், மற்றொன்று திரைக்கு வெளியே இருப்பவர்கள். உள்ளே இருப்பவர்கள் வென்றவர்களாகவும் சாதனையாளர்களாகவும் இருக்கின்றார்கள். வெளியே நிற்பவர்கள் உள்ளே இருப்பவர்களை வாய் பிளந்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நாம் ஒருபோதும் வெளியே நின்று விடக்கூடாது. நாளிதழ் வாசிப்பது எப்படி, வாசிப்பை எதிலிருந்து தொடங்கலாம், வாசிப்பை மேம்படுத்தும் வழிகள் என்ன, சிக்கலான நூல்களை எப்படி வாசிக்கலாம் என பல செய்திகளை சொல்லியிருக்கிறது இந்த புத்தகம். வாசிப்பு செலவினம் மிக்க பழக்கம் கிடையாது. நீங்கள் வாசிக்க தொடங்கிவிட்டால் புத்தகம் உங்களை தேடி வரும். முதலில் வாசிக்க தொடங்குங்கள். நூலகத்தில் உறுப்பினர் ஆகுங்கள். செலவு செய்துதான் வாசிக்க வேண்டும் என்ற அவசியமில்லை. வாசிப்பை வசமாக்கிக் கொள்ள இந்நூல் ஒரு தூண்டுகோல். இந்த புத்தகத்தின் பெயர் வாசிப்பது எப்படி, எழுதியவர் செல்வேந்திரன், எழுத்து பிரசுரத்தின் வெளியீடு. இந்த புத்தகத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? என்னுடைய இந்த அறிமுக வீடியோ எப்படி இருந்தது என்பதையெல்லாம் கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.